உள்ளூராட்சி திருத்த சட்டம் மூலம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும். அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தகவல். வருட இறுதிக்குள் மாகாண சபை தேர்தல் என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை மீளப் பெற்றுக் கொள்வதற்கான திருத்த சட்டம் மூலம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று பொது நிர்வாக உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்றைய வீரகேசரியுடைய பிரதான தலைப்பு அது. அத்துடன் இவ்வருடத்தின் இறுதிக்குள் மாகாண சபைகளுக்கான தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் சம்பந்தமாக வினவிய போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை மீளப் பெற்றுக் கொள்வதற்கான சட்டம் மூலம் தற்போது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய அடுத்த கட்டம் தொடர்பாக இப்போது விளக்கப்படுத்தும் போது இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தமான அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டுள்ள இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இப்போது பல்வேறு தரப்பும் தங்களுடைய விடயங்கள் பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இது தொடர்பான விடயங்கள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பங்கள் தொடர்பான அடிப்படையான விடயங்களை அடிப்படையாக வைத்து இன்று தினம் பத்திரிகை வெளியாயிருப்பதற்கான நிலையில் ஒரு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்படவில்லை எனில் அதனை இந்த மாதத்திலேயே நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். அதன் பின்னர் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை இடையூறு ஏற்படாத வகையில் ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டு வருகின்றது. எனவே திரைசேரியூடாக உரிய வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்த முடியாமல் போயிருந்தது. எனவே இந்நிலையில் ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் சில வேட்பாளர்கள் இயற்கை இல்லாமை உள்ளிட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அத்துடன் புதிய வேட்பாளர்களும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டு ஒரு வருடம் கடந்துள்ள வேட்புமனுக்களை செல்லுபடியாக்கி புதிய வேட்புமனுக்களை பெற்றுக் கொள்வதற்கான நிலைமைகளை ஏற்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ள நிலையிலேயே இந்த திருத்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகிறது என்பதாக இந்த விடயங்கள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இந்த விவகாரம் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட கலந்துரையாடலுக்கு அடுத்த வாரம் ஏற்பாடு என்பது அந்த செய்தி. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாயின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை விரைவாக திருத்தம் செய்ய வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அடுத்த வாரம் விசேட கலந்துரையாடலுக்கு உத்தேசித்திருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கின்றார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கும் புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கும் புதிய சட்டவரைவு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரின் பணிப்புரைக்கு அமைய விசேட வர்த்தமானி தற்போது அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தமான அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் சட்டமூல வரைவு குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களுக்கு அமைய தேர்தலை நடத்துவதில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. இவ்விடயம் குறித்து அரசியல் கட்சிகளும் சிவில் தரப்பினரும் தமது நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கின்றன.
வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள சட்டமூல வரைவு குறித்து விசேட கவனம் செலுத்தியிருக்கின்றோம். சாதாரணதர பரீட்சையை மார்ச் மாதம் நடுப்பகுதியில் நடத்துவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்திருக்கிறது. பரீட்சைக்கு முன்னர் தேர்தல் நடத்துவதாயின் சட்ட திருத்தத்தை வெகு விரைவில் இயற்ற வேண்டும். பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருகிறது. எனவே அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம். வேட்புமனுக்களை கோருவதற்கும் தேர்தல் பிரசாரங்களை மேற்கொள்வதற்கும் உரிய காலத்தை ஒதுக்க வேண்டும். ஆகவே சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் உறுதியான தீர்மானத்தை எடுக்க முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் வெளியிடப்பட்டுள்ள சட்டமூல வரைவு குறித்து எதிர்வரும் வாரம் ஆணைக்குழு மட்டத்தில் பேச்சுவார்த்தை ஈடுபட உத்தேசித்திருக்கிறோம். எனவே உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெகு விரைவில் நடத்துவோம் என்பதாகவும் நேற்று தினம் இந்த விடயங்கள் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் ஆர்எம்எல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். தலைவர் அவர்கள் தெரிவித்த கருத்தாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.